இந்த சின்ன இடத்துல இப்படி ஒரு அழகான வீடானு நம்மள எக்ஸைட்மெண்ட் ஆக வைக்கிற மாதிரி இந்த ஒரு அழகான வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. நம்மள ஈர்க்கிற மாதிரியான எலிவேஷன் டிசைன், அதுக்கும் ஈக்குவலான கலர் காம்பினேஷன் இந்த 2 BHK வீடை சும்மா செதுக்கி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த வீட்டை வெறும் 2 சென்ட் லேண்ட்ல 775 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளசண்டான லுக்ல கட்டியிருக்காங்க. அண்ட் இதை பத்தி இன்னும் டீடைல்டா பாக்குறதுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வணக்கம் நேயர்களே, welcome to Om Murugan Construction Promoters. இந்த வீட்டை வெஸ்ட் சைடை பார்த்த மாதிரி பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பில்டிங் அமைஞ்சிருக்கிற டோட்டல் லேண்ட் ஏரியா 2 சென்ட், அதாவது 1100 ஸ்கொயர் ஃபீட். அதுல 775 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளசண்டான லுக்ல ரொம்பவே இனோவேட்டிவா பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமர் சாய்ஸ்ல பில்ட் பண்ணிதுங்க. இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன்லயே dark mustard, light orange and brown colour காம்பினேஷன்ல பெயிண்டிங்கும் பண்ணி இதுக்கு கூடவே ஸ்ட்ரைப்ஸ் ஒர்க்கும் பண்ணி ரொம்பவே எலகண்டா இருக்குது தான் சொல்லணும். அண்ட் இந்த வீட்டோட மெயின் கேட்டை ஒரு ஹெவி மெட்டலை வச்சு அதில் லேசர் கட்டிங்ல ஃப்ளவரிங் டிசைனும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன், நம்மள கிராண்ட் welcome பண்ணுது. இப்போ இங்க பார்க்கறது 9க்கு 10ன்ற சைஸ்ல போர்ட்டிகோ. அண்ட் இந்த போர்ட்டிகோல ஒரு heavy duty flooring tile and vitrified wall டைல்ஸை fix பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த ரைட் ஹேண்ட் சைடில் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பேஸும் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல ஒரு அவுட்டோர் பாத்ரூமும் வச்சிருக்காங்க. அப்படியே இப்போ பார்க்கறது வீட்டோட மெயின் டோர். இது தீக்குட்ல ரெடி பண்ணுது. இப்போ இந்த பேசேஜ் வழியா உள்ள போறோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பேஷியஸ் லிவிங் ஹால். ஹாலோட சைஸ் 13க்கு 15. இந்த ஹாலுக்கு மேல நம்மளை ஈர்க்கிற அளவுக்கு ஜிப்சம் ஃபால் சீலிங்ஸும் செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட எல்லா இன்னர் ஏரியா ஃப்ளோர்லயும் ஒரு குட் குவாலிட்டி டைல்ஸை வச்சிருக்காங்க. தென் இப்போ நம்ம பார்க்கறது கிட்ஸ் பெட்ரூம். இதோட சைஸ் 10க்கு 11. இந்த பெட்ரூம்ல நம்மளுக்கு பர்பிள் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பிளஸ் இந்த இடத்துல திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் அண்ட் ரேக்ஸும் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ கிட்ஸ் பெட்ரூம்ல இருந்து மாஸ்டர் பெட்ரூம்க்கு போயிடுறோம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் 9க்கு 12. இங்க பாத்தீங்கன்னா ஆரஞ்சு வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் அண்ட் ரேக்ஸும் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த மாஸ்டர் பெட்ரூம் கூடவே ஒரு அட்டாச்சு பாத்ரூம். அண்ட் இதோட சைஸ் 4க்கு 6. அப்படியே இந்த இடத்துல கிச்சனும் அமைஞ்சிருக்கு. கிச்சனோட சைஸ் 6க்கு 8. ஒரு எல் ஷேப் கிரானைட் வால்ல கிச்சன் டைல்ஸ் அண்ட் ரேக்ஸ்லாம் வச்சு பக்காவா இருக்கு. அண்ட் இங்க வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பாத்தீங்கன்னா போர் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு, பஞ்சாயத்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. நேர்களே, உங்களுக்கு மற்ற டீடைல்ஸ் வேணும்னால் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களோட ட்ரீம் ஹவுஸை வாங்கலாம்னு பிளான் வச்சிருக்கீங்கன்னா நம்ம சேனல்ல இனிமே ஏகப்பட்ட ட்ரீம் ஹவுசஸை பார்க்கலாம். நேயர்களே, இன்னொரு அழகான வீட்டோட நம்ம மீண்டும் சந்திப்போம்.